ஸ்டாக் இருக்குல்ல, இவ்வளோ நேரம் அடுத்து வந்து டோர் டெலிவரி பண்ண போறாங்களாம். குளிர்பானங்கள் வீடு தேடி வந்து டோர் டெலிவரி பண்ண போறாங்களாம். ஏற்கனவே குடிச்சிட்டு அங்கங்கே விழுந்து கடந்து இது பண்ணோம். இப்போதான் இப்போதான் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேருக்கு பலி கொடுத்தோம் திமுக அரசு. இப்போ வந்து திரும்பி வீடு வீடாக டோர் டெலிவரி பண்ண போறாங்களாம். மத்தியில் இந்திய கூட்டணிங்கிறாங்க. ஏன் ராகுல் காந்தி நீ வந்து பேசுறத இவ்வளோ பேசி வந்து சீதாராமையிட்ட பேசி கர்நாடகாவுக்கு தண்ணி வாங்கி கொடுக்க வேண்டியதானே? டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் தண்ணி இல்லாமல் ப படாத பாடுபடுறாங்க. விவசாயம் பண்ண முடியாமல் அவங்களோட வறுமை எல்லாம் இதாக இருக்குது. ஒரு காலகட்டத்தில் எலிகறி சாப்பிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலை திரும்பி இப்போ வந்துட மாட்டேங்குது டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு. அதை கவனத்தில் எடுக்க முடியல. அமெரிக்காவை கிளம்பிட்டாராம் ஸ்டாலின், எதுக்காக கிளம்புறாருன்னு தெரியல. இந்த திராவிட அரசை விரைவில் விரைவில் வீட்டுக்கு அனுப்புவதற்கு மிக வெகு தூரம் இல்லை. நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்நியார் கை காண்கின்ற அணிதான் முதலமைச்சர், அந்நியார் யாரு முதல்வராக ஆக்கக்கூடிய கை நீட்டி சொல்கிறாரோ அவர்தான் முதல்வர், தமிழகத்தின் அடுத்த முதல்வர். அதற்காக நாம் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து செயல்படுவோம். எனக்கு வரவேற்பு கொடுத்து சிறப்பாக உங்களுடைய வேலைகளை விட்டுவிட்டு சிறப்பாக வந்து வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த உங்கள் அனைத்து நல்லவர்கள். கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர் அண்ணா தலைமையில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு. வழங்கிடு, வழங்கிடு, தமிழகத்துக்கு தண்ணீரை வழங்கிடு, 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 தமிழக அரசு தமிழகத்திற்கு தண்ணீரை வழங்கிடு. காணவில்லை, காணவில்லை, பருப்பாயும் பாமாயிலும் காணவில்லை, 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 பருப்பும் பாமாயிலும் காணவில்லை, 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 பருப்பும் சீமையும் காணவில்லை.
கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் அண்ணா தலைமையில் ஆர்ப்பாட்டம். பால் விலையும் உயர்ந்தாச்சு, பத்திர பதிவு விலையும் உயர்ந்தாச்சு. பால் விலையும் உயர்ந்தாச்சு, பத்திர பதிவு உயர்வும் வந்தாச்சு. கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்ட மொழியில் கேட்கிறேன் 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 கேட்ட மொழியில் கேட்கிறேன். எங்கள் அந்நியருக்கு பதில் சொல்.
இந்த போராட்டத்தை விளக்கி நமது சிறப்பு விருந்தினர் மாநில நெசவாளர் அணி பொறியாளர் அணியுடைய துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆனந்தராஜ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இருந்தது நாமாக இருக்கட்டும், வாழ்வது தமிழாக இருக்கட்டும், இழந்ததை செய்வோம் இல்லாதவருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நான் வணங்கும் மனித தெய்வம் அவர் இருக்கும் இடத்தை நோக்கி மனித தெய்வம் கேப்டன் அவர்களின் ஆசியுடனும் கழக பொதுச் செயலாளர் தென்னகத்து ஜான்சிராணி வீரமங்க வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் எழுச்சி நாயகன் எங்களின் இளைய கேப்டன் விஜயபிரபாகரன் அவர்களின் வழிகாட்டுதலுடனும் இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தமிழகம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும் கர்நாடக அரசு காவிரி நீர் தர மறுப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் நியாய விலைக் கடைகளில்.